இட்லி, இடியாப்பம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகுற மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி சாம்பார், சட்னி இந்த மாதிரியே வைக்காமல் இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக எம்டி Salna தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைக்கிறதுனால ரஃபாக நறுக்கிக்கோங்க. ஒரு தக்காளி, நல்லா பெரிய சைஸு பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு இஞ்சி துண்டு, அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பத்துக்கு மேலே முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். இது வதக்கணும்லாம் தேவையில்லை, நம்ம அப்படியே தான் அரைக்க போகிறோம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதையும் நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்து மூணு சில்லு அளவுக்கு தேங்காவை துருவி வச்சுருக்கோம், இதுவும் ஒன்றா போட்டுடலாம். இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்கா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கசகசா சேர்க்க போகிறோம். ஒரு கால் மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்ச கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த தண்ணியை அப்படியே ஊற்றிக்கலாம். கசகசாவோடு அப்படியே ஊற்றியே அரைச்சிக்கலாம். கால் மணி நேரம் மட்டும் கசகசா ஊற வச்சுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம கசகசா ஏன் சேர்க்குறோன்னா சால்னாக்கு வந்து அது ஒரு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்காக தான் நம்ம கசகசா சேர்க்குறோம். உண்மையிலே அதோட ஃப்ளேவர் வந்து சால்னாக்கு நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக சேர்த்துக்கோங்க எல்லாமே, எல்லா இன்க்ரீடியண்ட்டையும். நம்ம அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், கொஞ்சம் கல்பாசி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன துண்டு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. இதுதான் நம்ம தாளிக்கிறதுக்கு சேர்க்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். வதக்குறதுக்கு வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி.
வெங்காயமும் தக்காளியுமே நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிக்குது பாருங்கள். வெங்காயம் மட்டும் பச்சையாக இல்லாமல் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளியும் பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அரைக்கும் போது பச்சை மிளகாவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட், ஃபைன் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும் போது மசாலாவோட கலர் லைட் எல்லோ மாதிரி இருந்தது. இப்போ நல்லா டார்க்காக தெரியுது பாருங்கள். நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக இருந்ததுனால நான் இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது கரெக்டானது. இந்த இந்த Salna வந்து நீங்கள் கடாயிலையும் வைக்கலாம். லாஸ்ட்டாக தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Salna வந்து நீங்கள் கடாயிலே வைக்கலாம். குக்கரில் வச்சோன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். சீக்கிரமாக மூணு விசில் வச்சோமா இறக்கிடலாம். இதுவே கடாயில் வச்சா கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போட்டாச்சு. மூணு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஆஃப் பண்ணிட்டோம். விசில் போனதுக்கப்புறம் இப்போ Salna ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வாசனை கம கமன்னு இருக்குது. அந்த குக்கரை ஓப்பன் பண்ணதும் அவ்வளோ மணக்குது. இப்போ நம்ம மல்லித்தூள் பொடியாக கட் பண்ணி தூவி விட்டுறலாம். கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி தூவிடுங்க லாஸ்ட்டாக. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கரெக்டான அளவு இருக்குது கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள் Salna.
இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பூரி சப்பாத்தி வச்சா கூட நல்லாயிருக்கும் சைட் டிஷ்க்கு. எப்போவும் ஒரே மாதிரி சட்னி சாம்பார் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப வேலையும் கிடையாது. எம்டி Salna ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் குக்கரில். ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு இட்லி சேர்த்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மல்லிப்பூ மாதிரி மெதுவான இட்லியில் இந்த Salna ஊற விட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.